அவர்கள் மதவாத அரசை நடத்துகிறார்கள், இந்துத்துவ அரசை நடத்துகிறார்கள், எனவே இந்த ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்று 2019 இதே கோஷம், இதே எதிர்ப்பு கோஷங்கள் இருந்தது. ஆனால் மீண்டும் 2019 பிரதமர் நரேந்திர மோடியே வந்துட்டார்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா இந்தியா கூட்டணி ரொம்ப பலகீனமாக இருக்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. பட் இந்தியா கூட்டணியை ஆதரிக்கிற மாநில கட்சிகள் வலுவாக இருக்குதுன்றத நீங்கள் ஒத்துக்கணும். அதிக எண்ணிக்கை கூடிய உறுப்பினர்களை பெறக்கூடிய ஒரு கட்சியாக இருக்க போவது எதுனாக்கா காங்கிரஸ் கட்சி தான்.
400 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு வலிமையாக இருந்த காங்கிரஸ் இப்போது 40 இடங்களை பெற்று பிரதான எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட பெற முடியாத நிலை.
இதுக்கு மேலே வரக்கூடிய தேர்தல் முடிவில் காங்கிரஸ் எவ்வளவு தூரம் மேலே போய்கிட்டு இருக்குதோ, that means வந்து 100 தொகுதியை காங்கிரஸ் கைப்பற்றிச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியால் மத்தியில் வந்து ஆட்சி அமைக்க முடியாத.
இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய நிலை என்பது ஆண்டுக்கு ஆண்டு, தேர்தலுக்கு தேர்தல் கொஞ்சம் கொஞ்சமாக பின்னடைவை, சரிவை.
மாநில கட்சிகள் எல்லாம் காங்கிரஸுக்கு எதிராக இருந்தது. இப்போ மாநில கட்சிகள் எல்லாம் bjpக்கு எதிராக இருக்குது.
அதிக இடங்களை பெற்றால் திமுகவுக்கு முக்கியத்துவம் இலாக்காகலாம் போயிடணும் காங்கிரஸ் உள்ளடி வேலைகள் பார்க்க, காங்கிரஸை வெற்றி பெறக்கூடாதுன்னு சொல்லி திமுகவினர் உள்ளடி வேலை பார்க்க, திரு எம்ஜிஆர் நான் என்ன தவறு செய்தேன் அப்படின்ட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டார். சோனியா காந்தி அவர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு ராகுல் காந்தி தலைமை பொறுப்புக்கு வந்தோடனே மிகப்பெரிய பின்னடைவு. பிரதான எதிர்க்கட்சியாக அமரக்கூட முடியாத அளவிற்கான பெரும் தோல்வியை சந்தித்தது.
Accord Voice நேயர்களின் சார்பாக 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் குறித்து ஒரு விவாதத்திற்கு பங்கேற்பதற்காக அரங்கத்திற்கு வருகை தந்துள்ள மூத்த பத்திரிகையாளர், திராவிட கழக ஆராய்ச்சியாளர் துரை கருணா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
நெறியாளர் அருமை சகோதரர் பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் அக்காடு நேயர்களுக்கும் அன்பின் இனிய நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்கள். இது ஒரு ஆரோக்கியமான அரசியல் விவாதமாகவே நாம் நடத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன். 2024 இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை பொறுத்தளவில் எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே ஒரு மிகப்பெரிய சவால், தேசிய அளவிலும் சரி மாநில அளவிலும் சரி. அதனால தான் எல்லா கட்சிகளுமே மிக தீவிரமாக இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் வியூகங்களை வகுத்து பண்ண ஆரம்பித்தாங்க. அதில் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவில் கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அவர்கள் மூன்றாவது முறையாகவும் பாரத பிரதமராக நரேந்திர மோடியை கொண்டு வர வேண்டும், ஒரு ஆட்சிக்கு வெற்றியை பாஜக பெற்றுவிட வேண்டும் அப்படிங்கிற கருத்தாக்கத்தில் தான் இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்கள். 400 இலக்கு வச்சு பாஜக கூட்டணி 400 என்கிற அளவுலையும் பாஜகவே தனித்து ஒரு 300 340 இடங்களில் வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்கள். ஆனால் பிரச்சாரம் தொடங்க தொடங்க முதல் கட்டம், இரண்டாம் கட்டம், இந்த ரெண்டு வாக்குப்பதிவு முடிஞ்சிச்சு. மூன்றாம் கட்டமாகவும் வருகிற 7ஆம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த அடுத்தடுத்த கட்ட தேர்தல்கள் வருகிற பொழுது பாஜகவுக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருப்பதாக ஊடகங்கள்லையும் வலைத்தளங்களையும் இந்த கருத்து கணிப்பு நிறுவனங்களும் கூட சொல்லிட்டு வருது. இங்கு தென் மாநிலங்களில் குறிப்பாக தமிழ்நாட்டில் பாஜகவிற்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் எதிரான இந்த பிரச்சார அம்சம் என்பது மிக தீவிரமாக இருந்தது. அவர்களுடைய மோடிக்கு எதிராகவும் பாஜக எதிராகவும் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அணி சேர்ந்திருக்கிற காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், பிசிகா போன்ற கட்சிகளும் மிக கடுமையான விமர்சனங்களை முன்னெடுத்தது. இந்த விமர்சனங்களை பார்க்குற போது பாஜக மீண்டும் வருவதற்கு வாய்ப்பே இல்லையோ அப்படிங்கிற மாதிரியான நிலைமை தான் இருந்தது. ஆனால் வட மாநிலங்களில் இந்த அளவிற்கான எதிர்ப்பு இருக்கிறதாங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இது தொடர்பாக உங்களுடைய பார்வை என்னன்னு சொல்லுங்கள் பன்னீர்.
மீண்டும் மோடி வேண்டும் மோடி அப்படின்ற அந்த கோஷம் இப்போ என்னை பொறுத்தவரை நீங்கள் பதிலிலிருந்தே நான் தெரிந்து கொள்ள விரும்புகின்ற விஷயம் என்னவென்றால், அது ஓரளவிற்கு பின்னடைவை சந்தித்து வருகிறது என்பது தான் இதிலிருந்து தெரிய வருகிறது. முதல் கட்ட தேர்தலிலும் சரி, இரண்டாவது கட்ட தேர்தலிலும் சரி, முதல் கட்ட தேர்தலுக்கு முன்பு இருந்த நிலை, இரண்டாம் கட்ட தேர்தலுக்கு பிறகு இருக்கும் நிலை, இதில் பார்க்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம் மோடிக்கு அமித்ஷா அவர்களுடைய அந்த கூட்டணிக்கு கடந்த காலங்களில் இருந்த ஒரு மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்ட அந்த வாய்ப்புகள் சற்று தளர்ந்திருப்பதாகவும் குறைந்து வருவதாகவும் பார்க்க முடிகிறது என்பது வரக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது 400 தொகுதி என்பது அவர் மோடி அவர்களுடைய இலக்காக இருந்தாலும் வரக்கூடிய தகவல்கள், தேர்தல் கணிப்பாளர் பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய விமர்சனங்கள், இதையெல்லாம் உள்ளடக்கி பார்க்கும் பொழுது 200 தொகுதி 225 தொகுதிகளுக்கு மேல் பாரதிய ஜனதா கட்சி வருவதற்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. கடந்த காலத்தில் பெற்ற 300 தொகுதிகளை அந்த அளவிற்கு அதற்கு மேலே இவர்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை என்கின்ற தகவல்கள் தான் இப்பொழுது மக்கள் மனதில் அதிக அளவில் பேசப்படுகிறது. அது எந்த அளவிற்கு உண்மை என்பதை நீங்கள் உங்கள் பார்வையில் நீங்கள் தெரிவிப்பீர்கள்.
இல்லை, இப்போ 2004ஆம் ஆண்டு பாஜக ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பொழுது ஒரு மக்களிடம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. பாரதிய ஜனதா கட்சி குஜராத் மாடல் ஆட்சியை நான் கொண்டு வருவேன் என்று குஜராத்தினை பல வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி செய்ததன் விளைவாக ஒரு மிகப்பெரிய விளம்பர கட்டமைப்பு இருந்தது. நீங்கள் குறிப்பிட்ட அந்த அரசியல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோருடைய அந்த வியூகங்களும் கூட ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது. இந்த 14 2019 காலகட்டத்தில் ஒரு இருந்த எதிர்பார்ப்பு 2019 இதே எதிர்ப்பு. பாஜக வந்து 5 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தது. அவர்கள் வந்து மதவாத அரசை நடத்துகிறார்கள், இந்துத்துவ அரசை நடத்துகிறார்கள், எனவே இந்த ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்று 2019 இதே கோஷம், இதே எதிர்ப்பு கோஷங்கள் இருந்தது. ஆனால் மீண்டும் 2019 பிரதமர் நரேந்திர மோடியே வந்துட்டார். இப்போ 10 ஆண்டுகள் ஒரு ஆட்சி கட்சி எதிர்நிலையை, மக்களினுடைய அந்த எதிர்நிலையை நிச்சயம் பெறும் ஒரு அதிருப்தி இருக்கும். தொடர்ந்து 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறையே ஆட்சி மாறணும் அப்படிங்கிற மனநிலை மக்கள்கிட்ட இருக்குது. இப்போ 10 ஆண்டுகள் ஆனதுனால நிச்சயமாக அந்த எதிர் மனநிலை என்பது அரசின் மீதான ஒரு அதிருப்தி என்பது சாதாரண பாமர மக்கள்கிட்ட இருக்கும். ஆனால் பாஜகவினுடைய அந்த போக்கு என்பது இந்த நாட்டை வளர்ச்சி பாதையில் நாங்கள் கொண்டு செல்வோம், 2047 வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் சுதந்திர 100வது ஆண்டுக்குள்ளே ஒரு வளர்ந்த நாடாக, ஒரு வல்லரசு நாடாக, உலகின் 3வது பெரிய நாடாக கொண்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான இந்த பிரச்சார போக்கு இருக்குது. இப்போ இதற்கு மாற்றாக அந்த INDA India கூட்டணி இருக்குல்ல, இந்த கூட்டணி ஒரு வலிமையான கூட்டணியாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறதாங்கிறது மிகப்பெரிய சந்தேகம். பல இடங்களில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சிக்கு எதிரான மனநிலை அங்கங்கே அரசியல் கட்சிகளிடம் இருக்கிறது. உதாரணத்துக்கு மேற்கு வங்கத்தினுடைய மம்தா பானர்ஜி எடுக்கலாம், இங்கே கேரளாவில் இருக்கிற கம்யூனிஸ்ட் எடுக்கலாம். ஆங்காங்கே காங்கிரஸ் கட்சிக்கான அந்த அதிருப்தி நிலை கூட்டணிக்குள்ளேயே இருக்கிறது. அப்போ ஒரு மிகப்பெரிய நிலையான ஆட்சியை கொடுப்பதற்கு இவர்களால் முடியுமா என்கிற சந்தேகம் மக்கள்கிட்ட இருக்கும்ல. இப்போ 1977 ஆட்சி மாற்றம் கொண்டு வந்தார்கள். மிகப்பெரிய அறிவுஜீவிகள் JP Jayaprakash Narayan தலைமையில் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அப்போதைய மொரார்ஜி தேசாய் அவர்கள், சரண் சிங் அவர்கள், மிகப்பெரிய ஜாம்பவான்கள் அரசியலில், அவங்கெல்லாம் சேர்ந்து 77 ஆட்சி கொண்டு வந்தாங்க. 77லேருந்து 80ல் ஒரு 3-4 பிரதமர் அந்த நாடு சந்தித்தது. ஒரு நிலையான ஆட்சியை கொடுக்க முடியல. அதனால தான் மீண்டும் பிரதமர் இந்திரா காந்தி வேணும், ஒரு ஸ்திரமான அரசு மத்தியில் அமையணும் அப்படிங்கிற பார்வை மக்கள்கிட்ட வந்து தான் 80ல் மீண்டும் மரியாதைக்குரிய திருமதி இந்திரா காந்தி அவர்கள் வர்றாங்க. அப்படியே வாங்க 89 90ல் தேசிய முன்னணியை உருவாக்கி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். அப்படி ஆட்சி மாற்றம் கொண்டு வந்த பிறகு நாம் அப்பவும் பார்த்தோம், VP Singh, அப்புறம் குஜ்ரால், அப்புறம் தேவகவுடா, ஒரு 2-3 பிரதமர்கள். அதுலேயும் ஒரு நிலையான அரசு இல்லை என்ற பார்வை மக்கள்கிட்ட போனதுனால ஒரு ஸ்திரமான அரசு என்று வருகிற பொழுது இப்போ பாரதிய ஜனதா கட்சி தான் ஒரு நிலைத்த ஸ்திரமான அரசை கொடுக்க முடியும். ஏன்னா தனித்து மெஜாரிட்டியாக வந்து கடந்த 2 முறை ஆட்சி அமைச்சிட்டாங்க. இப்போ இந்த முறையும் எங்களுக்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு. இதில் என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு பாஜகவுக்கு பார்த்தோம்னா, அவர்களது RSSனுடைய அடிப்படை உறுப்பினர்களிலிருந்து நிர்வாகிகள் போகாமல் மிக தீவிரமாக களமாடி இருக்கிறார்கள். ஏறத்தாழ கடந்த முறை தோல்வி கண்ட ஒரு 100-168 தொகுதிகளில் இவங்க கடந்த 6 மாதமாகவே களப்பணியாற்றி வியூகங்களை வகுத்து அதிலிருந்து இப்போ 301 தொகுதிகள் போக மீதமுள்ள தொகுதிகள் 543 மீதமுள்ள தொகுதிகள் கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்ற தொகுதிகளை கடந்த அந்த 160 தொகுதிகளில் இதில் ஒரு 80-70 தொகுதிகளாவது நாம் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த வேலைகள் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
இப்போ முதற்கட்டமாக நடந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 102 தொகுதிகள், இரண்டாம் கட்டமாக ஒரு 98 தொகுதிகள் நடந்திருக்கிறது, 88 தொகுதி நடந்திருக்கிறது.
88.
அடுத்த கட்டமாக வருகிற 7ஆம் தேதி நடக்கிறது. இப்போ இதுலேயே ஒரு 200 தொகுதிகளுக்கு, 100 180 தொகுதிகளுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி நான் அடுத்த 4 கட்ட தேர்தலில் ஒரு 100 110 தொகுதி வந்ததுதான் 270லேருந்து 280 தொகுதிகள் பாஜக தனித்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது என்று நம்மை போன்ற டெல்லி பத்திரிகையாளர்கள் நேற்று இரவும் இன்றைக்கு காலையில் நான் பேசுகிற போது சொன்னாங்க. மிகப்பெரிய அளவில் 400ங்கிற அந்த இலக்கை அவர்களால் எட்ட முடியாது. ஆனால் மெஜாரிட்டி ஆட்சி வருவதற்கான மெஜாரிட்டியை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு காரணம் இந்தியா கூட்டணியுடைய வலிமையற்ற தன்மை, யார் பிரதமர் என்பதை முன்னிறுத்த முடியாத ஒரு சூழல். இதை தாண்டி அங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள், ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கிற அரசியல் கட்சிகள், தமிழகத்தில் திமுக இருக்கிற உட்பட அங்கங்கே இருக்கிற பாஜகவுக்கு எதிரான மாநில கட்சிகளும் இந்த முறை அதிக எம்பிக்களை டெல்லிக்கு கொண்டு போகணும், ஆட்சி மாற்றம் வந்ததுன்னா முக்கிய இலாக்காக்களை பெறுவதற்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிற மனப்பான்மை இருக்கிறதுனால காங்கிரஸுக்கு அதிக இடங்களை கொடுக்கல. அப்போ காங்கிரஸுக்கு அதிக இடங்கள் இருக்கும்போது யார் தலைமையில் ஆட்சி என்று வருகிற பொழுது மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கி விடுவார்கள் என்கிற பார்வை மக்கள்கிட்ட இருக்குது.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இந்தியா கூட்டணி ரொம்ப பலகீனமாக இருக்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. பட் இந்தியா கூட்டணியை ஆதரிக்கிற மாநில கட்சிகள் வலுவாக இருக்குதுன்றத நீங்கள் ஒத்துக்கணும். அப்போ தமிழ்நாடு உள்பட, வெஸ்ட் பெங்கால் உள்பட, உத்தரப்பிரதேசம் உள்பட, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான நிலைகளை வந்து அங்கே ஒரு குறிப்பிட்ட சமுதாய ரீதியான சத்ரியாஸ், அந்த ரஜ்புட்ஸ் கம்யூனிட்டி இனத்தை சேர்ந்தவர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான மனநிலையில் எடுத்திருக்கிறார்கள். ஒரு நடந்த 102 தொகுதியில் ஒரு 25 தொகுதிகளில் வந்து பாரதிய ஜனதாவுக்கு எதிராக நிலையை எடுத்து வாக்களித்திருக்கிறார்கள் என்ற தகவல்களும் வருது. அதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்பொழுது இந்த இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் தலைமையை ஏற்க மறுத்தாலும் கடைசி இறுதி முடிவு அதிக எண்ணிக்கை கூடிய உறுப்பினர்களை பெறக்கூடிய ஒரு கட்சியாக இருக்க போவது எதுனாக்கா காங்கிரஸ் கட்சி தான். அப்படி தான் நீங்கள் வந்து பார்க்கணும். ஏன்னா மாநில கட்சிகள் தங்களை வலுப்படுத்திக் கொள்வதற்கு தேசிய கட்சியான காங்கிரஸ் கட்சியை பயன்படுத்தி கொள்கிறது. ஆனால் மத்தியில் ஆட்சி அமைப்பதற்கு காங்கிரஸ் கட்சியை பயன்படுத்துமா அப்படின்ற உங்களுடைய சந்தேகம் எழுது. இதன் அடிப்படையில் வாக்குகள் பதிவாகுமானால் பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சியில் வரும் அப்படின்னு உங்களுடைய பார்வையை முன்வைக்கிறீங்க. நான் என்னுடைய பார்வையில் நான் பார்க்கும் பொழுது மாநில கட்சிகள் அதிக அளவில் வாக்குகளை பெற்று அதிக இடங்களில் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்து வருகிறது. அந்த நோக்கத்தில் பார்க்கும் பொழுது பிரதமர் யார் என்ற கேள்வியை இந்தியா கூட்டணியால் தற்போது முன்வைக்க முடியவில்லை என்றாலும் தேர்தலுக்கு பிறகு ஒரு பிரதமரை நிச்சயம் அவர்களால் வந்து தேர்ந்தெடுக்க முடியும். அந்த தேர்தல் பிரதமர் வேட்பாளர் போட்டியில் பல கட்சிகள் தங்களை முன்னிலைப்படுத்தி கொண்டாலும் ஆனால் காங்கிரஸ் கட்சி தான் அதில் பிரதான இடத்தை வந்து வகுக்க முடியும். அப்படி பார்க்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி கடந்த காலத்தில் பெற்ற இடங்களை விட இப்போ வரக்கூடிய 24 நாடாளுமன்ற தேர்தலில் மிக குறைந்த அளவிற்கு ஒரு 50-60 இடங்களையாவது இழக்க வேண்டிய சூழ்நிலையில் தான் இருக்கிறதாக தகவல்கள் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்தியா கூட்டணி மாநில கட்சிகளினுடைய பலம் இந்த வர தேர்தல் முடிவில் கை ஓங்கி இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்பது தான் நான் பார்க்க முடிகிறது.
இந்திய தேசிய congress கட்சியினுடைய நிலை என்பது ஆண்டுக்கு ஆண்டு, தேர்தலுக்கு தேர்தல் கொஞ்சம் கொஞ்சமாக பின்னடைவை, சரிவை சந்தித்து வரதை நம்ம பார்த்துருக்கோம். பண்டித ஜவஹர்லால் நேரு, பிரதமர் இந்திரா காந்தி, மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள், அதை தொடர்ந்து ராஜீவ்காந்தி அவர்கள், இந்த பீரியடில் ஏக இந்தியாவிற்கும் ஒரு மிகப்பெரிய பலம் வாய்ந்த, சக்தி வாய்ந்த பல மாநிலங்கள் ஏறத்தாழ 16, 18 மாநிலங்களில் ஆட்சி கட்சியாக இருந்தது, மத்திய ஆட்சி கட்சியாக இருந்தது. 400 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு வலிமையாக இருந்த congress இப்போது 40 இடங்களை பெற்று பிரதான எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட பெற முடியாத நிலை இருந்தது, நமக்கு தெரியும். அப்போ நேரு குடும்பத்தின் அந்த செல்வாக்கு என்பது ராஜீவ்காந்தி மரணத்தோடு முடிஞ்சிருச்சு. ராஜீவ்காந்தி மரணத்திற்கு பிறகு நம்ம பார்த்தோம், சீதாராம் கேசரி, நரசிம்மராவ் பீரியடில் congress மிகப்பெரிய பின்னடைவை, சரிவை சந்தித்தது. பல மாநிலங்களில் ஆட்சி அதிகாரத்தை இழந்தது. மீண்டும் நேரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் வந்தால்தான் காங்கிரஸை காப்பாற்ற முடியும் என்று தான் சோனியா காந்தியை கூப்பிட்டு வராங்க. சோனியா காந்தி வந்ததற்கு பிறகு கொஞ்சம் வளர்ச்சி பாதையில் போச்சு. ஒரு 10-12 மாநிலங்களில் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிற அளவுக்கு வந்தது. திருமதி சோனியா காந்தி அவர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு ராகுல் காந்தி தலைமை பொறுப்புக்கு வந்தோடனே மிகப்பெரிய பின்னடைவு, ஒரு சரிவு. அதில் தான் பிரதான எதிர்க்கட்சியாக அமரக்கூட முடியாத அளவிற்கான பெரும் தோல்வியை சந்தித்தது. இன்றைக்கும் கூட ஒரு வலிமையான தலைமை இந்த ஒரு நூற்றாண்டு கடந்த congress கட்சிக்கு இல்லைங்கிற குறைபாடு congress கட்சியில் இருக்கிற தலைவர்கள், தொண்டர்கள் மத்தியில் இருக்குது. இன்றைக்கும் கார்கே தலைவர், அகில இந்திய congress கமிட்டியினுடைய தலைவர் கார்கே, அவர் ஒரு முடிவு எடுக்க முடியுதா? முடியலை. ராகுல் ஒரு முடிவு எடுக்கிறாரு, சோனியா காந்தி ஒரு முடிவு எடுக்கிறாரு, இந்த பக்கம் பொதுச் செயலாளர் வேணுகோபால் ஒரு முடிவு எடுக்கிறாரு. கார்கே அதை அமல்படுத்த முடியாமல் சிக்கலில் இருக்கிறாருன்னு மாநிலங்களுக்கான, மாநில congress கமிட்டிக்கான அந்த உரிமையை முழுமையாக கொடுக்கல. ஒரு மாநிலத்தில் பிரச்சனைகள் உருவானால், உதாரணத்துக்கு ராஜஸ்தான் எடுத்துக்கலாம், அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு கூட ராகுலாலேயோ சோனியா காந்தியாலேயோ முடியலை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த நிலைப்பாடு தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக தேசிய அளவிலான ஒரு முகம் என்பது congress கட்சி தான். நீங்கள் சொன்ன மாதிரி மாநில கட்சிகள் வலிமையாக இருக்கிறது. மாநில கட்சிகள் சட்டமன்ற தேர்தல் வந்தால் அந்த சட்டமன்ற தேர்தலில் அவர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தல் என்று வருகிற பொழுது மத்தியில் ஒரு நிலையான ஆட்சியை அமைப்பதற்கு யாருக்கு பலம் இருக்கிறதோ அவர்களுக்கு வாக்களிப்போம் என்கிற மனநிலை மக்களுக்கு வந்தால் இந்த மாநில கட்சிகளையும் புறக்கணித்து நாடாளுமன்ற தேர்தலில் வட மாநிலங்களில், நான் குறிப்பிடுறது வட மாநிலங்களில் ஓரளவுக்கு ஆதரவு நிலைப்பாடு பாஜகவுக்கு இருக்கிறது. குறைந்தபட்சம் நான் குறிப்பிட்டது மாதிரி ஒரு 270 280 தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது என்று டெல்லி பத்திரிகையாளர்கள், இந்த ஊடக கருத்தாளர்கள், வியூகங்களை வகுப்பவர்கள், கருத்து கணிப்பு நடத்துபவர்கள் மத்தியில் இந்த தாக்கம் இருக்குது. தொடக்கத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி தேர்தலுக்கு முன்னதாக அவங்க வந்து ஒவ்வொரு 14 நிறுவனங்கள் கருத்து கணிப்பு வெளியிட்டது. அதில் மீண்டும் பாஜக ஆட்சி அப்படிங்கிறது தான் பெரும்பாலான நிறுவனங்கள். ஆனால் இப்போ இந்த ஒரு கட்டம் இரண்டாம் கட்டம் பிறகு வருகிற பொழுது ஒரு சில நிறுவனங்கள் வந்து பாஜகவுக்கு ஒரு பின்னடைவு ஏற்படும் அப்படிங்கிற கருத்தை சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த 7 கட்ட தேர்தல் முடிந்ததற்கு பிறகு தான் ஜூன் மாதம் நமக்கு 4ஆம் தேதி என்னன்னு தெரிய வரும். ஒன்று
இல்லை, இப்போ அதாவது கடந்த தேர்தலில் முடிவில் வந்து ஒரு எதிர்க்கட்சி அந்தஸ்தையும் காங்கிரஸ் இழந்திருக்கிறது. இதுக்கு மேலே கீழே போகிறதுக்கு காங்கிரஸுக்கு வாய்ப்பு இல்லை. இது குறைந்தபட்சம், இதுதான் அதிகபட்சம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் இதுக்கு மேலே வரக்கூடிய தேர்தல் முடிவில் காங்கிரஸ் எவ்வளவு தூரம் மேலே போய்கிட்டு இருக்குதோ, that means வந்து ஒரு 100 தொகுதியை காங்கிரஸ் கைப்பற்றிச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியால் மத்தியில் வந்து ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்க முடியும். அதே நேரத்தில் 300 தொகுதிக்கு மேலே 400 தொகுதின்றது வந்து மோடி அவர்களுடைய பிரச்சாரத்தில் இடம்பெற்ற ஒரு செய்தியாகத்தான் பார்க்கணுமே தவிர அது நடைமுறைக்கு வருமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து அதிக அளவில் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு முதல் 5 ஆண்டு காலத்தில் அவர்கள் வாங்கின அந்த வாக்கு சதவீதம், இரண்டாவது வெற்றி பெற்ற எண்ணிக்கை, இரண்டாவது 5 ஆண்டுகளில் அவங்க வெற்றி பெற்ற எண்ணிக்கை உயர்ந்திருக்கு.
வாக்கு சதவீதம்.
அப்போ மூன்றாவது கட்டமாக உயர்ந்துக்கினே போகிறதுக்கு அங்கே வந்து இடம் இருக்காதுன்ற மாதிரி தான் ஒரு விதமான பார்வை இருக்குது. இது அகில இந்திய லெவல்லையும் சரி, கடந்த காலத்தில் 7 கட்டமாக நடைபெற்ற தேர்தலில் பாரதிய ஜனதாவுக்கு 300 இடங்கள் கிடைச்சிது. இப்போ 7 கட்டங்களாக நடக்கக்கூடிய இந்த தேர்தலில் ஒரு அந்த 300 இடத்துலேருந்து ஒரு 100 இடமும் குறைகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு பார்வையும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை தான் வந்து அந்த தேர்தல் கருத்து கணிப்பாளர் பிரசாந்த் கிஷோர் வந்து அதை சமூக வலைதளங்கள் மூலயமாவும் அதை வந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. இது ஆக்சுவலாக உண்மை தன்மையும் அதில் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. எப்படி தான் இருந்தாலும் 200 தொகுதிகளை bjp கைப்பற்றினாலும் 72 தொகுதிகளை வந்து அவங்க மேனிப்புலேட் பண்ணி ஆட்சியை வந்து அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தான் நீங்கள் உங்களுக்கு அந்த வடநாட்டு இருந்து கிடைக்கக்கூடிய தகவல்கள். மற்ற இது அது பொதுவான ஒரு தகவல்களாக தான் பார்க்கப்படுது. அப்போ ஏன் இந்த மாநில கட்சிகள் வந்து நிலைத்திருக்க முடியலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்திலேருந்து மாநில கட்சிகள் எல்லாம் காங்கிரஸுக்கு எதிராக இருந்தது. இப்போ மாநில கட்சிகள் எல்லாம் bjpக்கு எதிராக இருக்குது. அது அதே சைமல்டேனியஸாக காங்கிரஸையும் ஏற்றுக்க மனசும் இல்லாத இருக்குது. இந்த சூழ்நிலையில் இந்த மாநில கட்சிகள் ஆட்சியில் வந்து மத்தியில் இடம்பெற்றால் என்னென்ன நடந்தது கடந்த காலங்களில் அப்படின்ற மாதிரியான ஒரு சில பார்வைகள் இருக்குது. அப்போ காங்கிரஸ் இந்த நிலைக்கு போகிறதுக்கான காரணம் நீங்கள் சொன்ன மாதிரி மாநிலத்துக்கு மாநிலம் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டே வருகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை, பாண்டிச்சேரியை பொறுத்தவரை அது வந்து கவலையே படுவதில்லை.
இல்லை என்றால் ரங்கசாமி அவர்களை வந்து அவர்கள் வெளியேற்றிருக்க வேண்டாம். ரங்கசாமி அவர்கள் வந்து காங்கிரஸ் கட்சியிலேருந்து நிரந்தர முதலமைச்சராக இருந்திருப்பார். பாண்டிச்சேரியில் நிரந்தரமாக காங்கிரஸ் ஆட்சி இருந்திருக்கும். பட் அங்கே நாராயணசாமி பேச்சை கேட்டு ரங்கசாமியை ஓரங்கட்டி இப்போ ஆட்சியே இழந்துக்க வேண்டிய சூழ்நிலைக்கு போயிட்டாங்க. அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் கடந்த 60-65 ஆண்டு காலம் 67க்கு பிறகு ஆட்சி இங்கே வந்து தக்க வைக்க முடியல. காரணம் என்ன? மாநில கட்சிகளோட அலையன்ஸிலே போய்கிட்டு இருக்காங்க. எந்த கட்சிகள் வந்து காங்கிரஸுக்கு எதிராக இருந்ததோ அந்த கட்சிகளே இப்போ நண்பனாக மாறி இப்போ காங்கிரஸை தூக்கி சுமக்கிற அளவுக்கு மாநில கட்சிகள் மாறி இருக்கு, வந்துடுச்சு.
திராவிட கட்சிகள் வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் இப்போ காங்கிரஸ் ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
உதாரணத்துக்கு தேர்தலில் வேட்பாளரை கூட பார்த்திங்கன்னா 10 தொகுதி வாங்கினாங்க. ஆனால் கடைசி கட்டம் வரைக்கும் இழுபறியிலே இருந்துக்கிட்டு இருந்தது. மயிலாடுதுறை தொகுதியை இன்றைக்கி தான் வேட்பு மனு தாக்கல் பண்ண கடைசி நாள். இன்றைக்கி காலையில் தான் அந்த வேட்பாளர் பெயரே அறிவிக்கிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த மாதிரியான ஒரு குறைபாடுகள் இருக்குது. அப்போ மாநிலத்தில் நிலவக்கூடிய உண்மை நிலவரங்களை வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிடம், குறிப்பாக சோனியா காந்தியும் சரி ராகுல் காந்தியும் சரி, அவர்கள் வந்து கவனிக்க தவறுகிறார்களா அல்லது அவர்கள் கவனத்துக்கு இந்த பிரச்சனைகள் கொண்டு செல்வதில்லையா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது.
நிச்சயமா நிச்சயமா. அதாவது இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் ஒரு வலிமையான தலைமை, ஒரு கமாண்டிங்காக இல்லை அப்படிங்கிறது தான். என்னென்னா, நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி ஒரு மாநிலத்தில் ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு தலைவரை போட்டுட்டா அவருடைய முடிவுக்கு இந்திய தேசிய காங்கிரஸினுடைய மத்திய தலைமை, அந்த மாநில மக்களுடைய உணர்வு, அங்கே இருக்கிற அரசியல் கட்சிகளினுடைய வளர்ச்சி போக்கு, காங்கிரஸினுடைய நிலை, இது அவங்களுக்கு தான் தெரியும், டெல்லியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்பு வலிமையாக இருந்தது எந்த காலம் வரும்னா, பெருந்தலைவர் காமராஜர் மறைவுக்கு பிறகு மரியாதைக்குரிய வாழப்பாடி ராமமூர்த்தி, மரியாதைக்குரிய GK Moopanar அவங்க அரசியல் தலைவர்களாக தமிழ்நாட்டில் இருக்க வரைக்கும் ஒரு உயிரோட்டம் இருந்தது. அடுத்தடுத்த தலைவர்கள் மாறி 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 வந்து டெல்லியிலேருந்து யாராவது ஒருத்தரை போட்டுட்டு அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய வளர்ச்சி போக்கு என்பது தடைப்பட்டு போயிடுச்சு. பெரிய அளவில் அந்த ஆதரவு நிலைப்பாடு இல்லாதனால தான் ஏதாவது ஒரு திராவிட கட்சிகளோடு அணி சேர்ந்து வரணும் அப்படின்னு. ஐயா மூப்பனார் அவர்கள் காலத்தில் 89 நினைக்கிறேன், 1989 தேர்தலின் போது தனிச்சு நின்று ஒரு 27 இடங்களில் வெற்றி பெற்றார்கள். அன்றைக்கு மூப்பனார் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார், ஐயா குமரி ஆனந்தன் துணைத் தலைவராக இருந்தார்.
அதிக அளவில் வாக்குமே பெற்றாங்க, 52 லட்சம் வாக்குகளை பெற்றாங்க.
ஆமாம், அதிக அளவில் வாக்கு தலைவராக. ஆமாம், அதே மாதிரி காங்கிரஸ்லேருந்து பிரிஞ்சு தமிழ் மாநில காங்கிரஸ் என்று தனித்து வந்து கூட 60 இடங்களுக்கு மேலே வெற்றி பெற்றார். அப்போ காங்கிரஸுக்கான அந்த ஹோல்டு இங்கே இருக்குது. அதை மத்திய தலைமை வந்து சரியாக பயன்படுத்தலை அப்படிங்கிறது தான் குறைபாடு. இது எல்லா பகுதிகளிலுமே இருக்குது. இதை மத்திய தலைமை உணர்ந்து அந்த மாநில காங்கிரஸ் கமிட்டியினுடைய நிர்வாகிகள், குறிப்பாக நியமிக்கப்பட்ட தலைவர்களுடைய கருத்துக்கு இணங்கி, அதை எடுத்து அவங்க செயல்படுத்தினாங்கன்னா எல்லா மாநிலத்திலுமே ஓரளவுக்கு கட்சி வளர்ச்சி பாதையை நோக்கி போகும். அங்கேயே டெல்லியில் முடிவு எடுத்துட்டு இங்கே யாராவது ஒருத்தரை வந்து திணிச்சு அவர் தலைமையில் செயல்படணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்கு இருக்குல்ல, இந்த போக்கு என்பது தான் காங்கிரஸை பலகீனப்படுத்துது.
இல்லை, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 1989ன்னு சொன்னீங்க, இந்த அளவுக்கு தனித்து போட்டிட்டு அந்த அளவுக்கு வெற்றி பெற்றாங்க அப்படின்னு. ஆனால் அதற்கு முந்தைய காலகட்டம் 1980ல் MP Subramaniam Tamil Nadu Congress committee தலைவராக இருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞரோட கூட்டணியை காங்கிரஸ் அமைச்ச பொழுது 50-50 என்ற அடிப்படையில், அதாவது 234ல் 117 117 தொகுதிகள் கொடுத்தாதான் கூட்டணின்ற அளவுக்கு வலியுறுத்தி திமுகவை பணியை வச்சு கூட்டணி சேர்த்த அந்த 80 காலகட்டங்கள் போய் 89ல் மறுபடியும் தனித்து காங்கிரஸ் போட்டியிடக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி 13 முறை 14 முறைகள் தமிழ்நாட்டுக்கு பிரச்சாரத்துக்கு வந்து ராஜீவ்காந்தி வந்து குடிசைகளெல்லாம் நுழைஞ்சு பல விதமான நிகழ்வுகளெல்லாம் செய்து காமிச்சார்.
ம் ம் ம்
இருந்தாலும் காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு வர முடியலை. அந்த 80க்கு பிறகு நடந்த காலகட்டங்களில் மூப்பனார் தலைமைக்கு பிறகும் தமிழ் மாநில காங்கிரஸ் உருவான பிறகு அடுத்தடுத்து திமுக காங்கிரஸ் கூட்டணின்னு காங்கிரஸ் மறுபடியும் இந்த பழைய நிலைக்கு போய் மாநில கட்சிகள் கொடுக்குற சீட்டை மட்டும் வாங்கிக்கின்னு தேர்தலில் போட்டியிடக்கூடிய அளவுக்கு ஒரு பலகீனத்தை ஏற்படுத்தினது வந்து எந்த காலகட்டங்கள் அப்படின்றது உங்களுக்கு தெரியும், ஒரு பத்திரிகையாளராக.
நிச்சயமாக நீங்கள் 1980 சொன்னீங்க.
ஆமாம்
நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்னு கலைஞர் தான் இந்திரா காந்தி அவர்களை முன்னிலைப்படுத்தி, ஏன்னா 77 80 நம்ம பேசணும், 2-3 பிரதமர்களை பார்த்து மக்கள் கடுமையான அதிருப்தியில் இருந்தாங்க அப்படின்னு.
ஆமாம்.
அப்போ 80ல் இங்கே மரியாதைக்குரிய திரு எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறார். 1977 80ல் மிகச்சிறந்த நல்லாட்சி கொடுத்தாரு, மக்களுக்கான ஆட்சியாக அந்த ஆட்சி இருந்தது. 80 நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டே ரெண்டு தொகுதியில் மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்கள் வெற்றி பெற்று கட்சி தோற்று போடனே திரு கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னார்? மக்களுடைய நம்பிக்கையே அதிமுக ஆட்சி இழந்து விட்டது, எனவே இந்த ஆட்சி தொடரக்கூடாதுன்னு சொல்லி இங்கேருந்து டெல்லிக்கு காவடி எடுத்து போய் அங்கே திருமதி இந்திரா காந்தி அவர்கள் பிரதமரான உடனே 8 மாநிலங்களில் ஆட்சியை கலைக்கிறீங்க, அதோடு சேர்த்து 9வது மாநிலமாக தமிழ்நாட்டையும் கலைச்சிருங்க அப்படின்னு கொண்டு போய் கவர்னர்கிட்ட ஒரு பெட்டிஷனை கொடுத்து அந்த பெட்டிஷனை டெல்லிக்கு அனுப்பி ஆட்சியை கலைச்சிட்டாங்க. 5 மாதங்களில் நீங்கள் குறிப்பிட்ட அந்த 50-50 சீட் ஷேரிங் 109 109, மீதம் உள்ள 16 17 தொகுதிகளை சிறிய சிறிய கட்சிகளுக்கு குடியரசு ஃபார்வர்ட் பிளாக்குன்னு கொடுத்து களமிறங்குறாங்க. எந்த காங்கிரஸை வீழ்த்த வேண்டும் என்று 27ல் பகீரத பிரயத்தனம் எடுத்து எதிரெதிர் முகாம்களில் இருந்தவர்கள்லாம் ஒன்று சேர்த்து அண்ணா காங்கிரஸை வீழ்த்தினாரோ அந்த காங்கிரஸை ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வருவதற்கு திரு கருணாநிதி எடுத்த முயற்சி அது. எம்ஜிஆரை அரசியலிருந்து முழுமையாக அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தில் காங்கிரஸுக்கு 50-50 சீட் ஷேரிங். அதில் இன்னொரு விஷயம் உங்களுக்கு நினைவு இருக்கணும், நான் நினைவுபடுத்தணும்னு விரும்புகிறேன். திரு கருணாநிதி அவர்கள் தான் முதலமைச்சர் அப்படின்னு திமுக பிரச்சாரம் பண்ணாங்க. அப்போ திரு MP Subramanian congress தலைவர், யார் அதிக இடங்களை பெறுகிறார்களோ அவங்க முதலமைச்சர் பொறுப்பை ஏற்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
எதிர்த்தார்.
இதே கருத்தை இங்கேருந்து டெல்லிக்கு போகிறாங்க. அப்துல் சமது, முரசொலி மாறன் போன்ற 2-3 பேர் கருணாநிதியின் தூதுவர்களாக போய், அவர் ஏற்கனவே 71, 76 முதலமைச்சராக இருந்தவர், 69 அண்ணா மறைவுக்கு பிறகு மீண்டும் முதலமைச்சர் கருணாநிதினு சொன்னால் தான் மக்கள் வாக்களிப்பாங்க, இந்த ஆட்சி இந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெறும்னு சொல்லி இந்திரா காந்தியை போய் கன்வின்ஸ் பண்ணுறாங்க. இந்திரா காந்தி எம்பிஎஸ் சொன்னதை தான் சொன்னாங்க, யார் அதிக இடங்களை பெறுகிறார்களோ அவர்கள் முதலமைச்சராக வரட்டும், அதில் என்ன இதுன்னு உடனே இல்லை யார் முதலமைச்சர்னு சொன்னால் தான் தமிழக மக்கள் வாக்களிப்பாங்கன்னு சொல்லி கட்டாயப்படுத்தி அவங்களும் அந்த இந்திரா காந்தியை அனுப்பிச்சிட்டாங்க. கருணாநிதி தான் முதலமைச்சர் வெற்றி பெற்றான்னு. இங்கே என்ன நடந்ததுன்னா, அதிக இடங்களை பெற்றால் திமுகவுக்கு முக்கியத்துவம் இலாக்காகலாம் போயிடும்னு காங்கிரஸ் உள்ளடி வேலைகள் பார்க்க, காங்கிரஸை வெற்றி பெறக்கூடாதுன்னு சொல்லி திமுகவினர் உள்ளடி வேலை பார்க்க, திரு எம்ஜிஆர் நான் என்ன தவறு செய்தேன் அப்படின்ட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டார். அந்த அரசியல் நிலைப்பாடு என்பது ஒரு கட்சியை அழிக்க வேண்டும் என்கிற அந்த எண்ணத்தோடு உணர்வோடு திரு கருணாநிதி செயல்பட்டதால் தான் 50-50 சீட் ஷேரிங்கிறத அப்போ அந்த காலகட்டங்களில் அவர் பெற முடிந்தது. ஆனால் அடுத்தடுத்து திராவிட கட்சிகள் வந்து ஒரு வலிமையான ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடிய அளவிற்கு இருந்தது. காங்கிரசுடைய நிலைப்பாடு என்பது அடுத்தடுத்து திரு எம்பிஎஸ் அவர்களுக்கு பிறகு வந்து அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாகவே பின்னடைவுக்கு தான் வந்தது. அதனால தான் இந்த திராவிட கட்சிகளோடு நாம் கூட்டணி சேர்ந்து தான் நம்ம ஏதாவது ஒரு 4-5 எம்பி சீட்டோ ஒரு 10-20 எம்எல்ஏ சீட்டோ பெற முடியும் அப்படிங்கிற நிலை வந்துருச்சு. இனி மீண்டும் காமராஜர் ஆட்சி காமராஜர் ஆட்சி என்கிற கனவு, அந்த பேச்சு என்பது காலங்காலத்துக்கு இருக்காது தமிழ்நாட்டில்.
வரும் தேர்தல் முடிவுக்கு பிறகு மத்தியில் யார் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள், தமிழகத்திலுடைய யாருடைய கை ஓங்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
நிச்சயமா. ஆமாம்.
மற்றொரு விவாதத்தில் நாம் இணைந்து விவாதிப்போம். இதுவரை ஆரோக்கியமான இந்த விவாதத்தில் பங்கேற்றதற்கு நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.